ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி மூன்று. த்வம் த்வாம் அகம் தேவவரம் வரேண்யம் பிரபத்ய ஈசம் பிரதிபோதனாய சிந்தி அர்த்ததீபைர்பகவன் வச்சோபிர் கிரந்தீன் ஹிருதயான் விவ்ருணு ஸ்வம் ஓக. ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே நேரடியாகவோ மறைமுக நேரடியான குருவாகவோ அல்லது போதகராகவோ ஒருவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இருந்தாலும் குருவின் உதவி இல்லாமல் பகவத்கீதையை புரிந்து கொள்வதும் கஷ்டம். ஆகவேதான் சீட பரம்பரை முறையில் குரு தோன்றுகிறார். ஸ்ரீமத் பகவத்கீதையில் நான்காம் அத்தியாயம் முப்பத்தி நான்காவது பதத்தில் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பின்வருமாறு சிபார்சு செய்கிறார். தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேக்ஷ்யந்தி தே ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினக. ஒரு ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். பணிவோடு அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். தன்னுணர்வு பெற்றவரான அவர் உண்மையை கண்டவராதலால் அவரால் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும் என்பதே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நேரடியாக அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்வ செய்தார். ஆகவே அர்ஜுனன் ஒரு தத்துவ தர்ஷி அல்லது குருவாவார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அர்ஜுனன் பரமபுருஷ பகவானாக ஏற்றுக்கொண்டார். பரம்பிரம்ம பரந்தாம பவித்ரம் ப பவான் என்று அர்ஜுனன் கூறுகிறார். அதை போலவே பகவானின் மிகச்சிறந்த பக்தரான ஸ்ரீ அர்ஜுனனின் அடிச்சுவடுகளை பின்பற்றி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஈடு இணையில்லாத நிலையை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த முடிவு வியாசர், தேவலர், அசிதர், நாரதர் ஆகியோராலும் பிற்காலத்தில் ராமானுஜாச்சாரியார், மத்வாச்சாரியார், நிம்பர்கர் மற்றும் விஷ்ணு சுவாமி ஆகிய ஆச்சாரியர்களாகும் ஆச்சாரியர்களாலும் இன்னும் பிந்தைய காலத்தில் மிகச்சிறந்த ஆச்சாரியரான ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அப்படியானால் ஒரு குருவை கண்டுபிடிப்பதில் ஒரு ஒருவனுக்கு கஷ்டம் இல்லை. ஒருவர் உண்மையானவராக இருந்தால் அவரால் பகவானின் உபதேசத்தை கூறி மக்களை வழிநடத்தும் ஒரு நல்ல குருவை கண்டுபிடித்து அனைத்தையும் கற்றுக்கொள்ள முடியும். ஒருவர் குருவிடமிருந்து உபதேசங்களை கற்று வாழ்வின் லட்சியங்களை கண்டறிய வேண்டும். ஆகவே சத்யவிரத மகாராஜா மகாஜனங்கள் பின்பற்றும் வழியை நமக்கு காட்டுகிறார். மகாஜனோ ஏன கதக ச பந்தாக. பரமபுருஷ பகவானிடம் ஒருவர் சரணடைந்து அவரிடமிருந்து ஆன்மீக உலகை பற்றியும் வாழ்வின் லட்சியத்தை பற்றியும் ஒருவர் சரியான முறையில் கற்றுக்கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை நிறைவடைந்தது. ஹரி போல்.